ஐயா நம்ம அவரு சீமான் அவர்கள் எப்பவுமே வந்து எல்லார் மேலேயும் அன்பு தான் காட்டுவார். அதுல வந்து உங்க குறையெல்லாம் சொல்ல முடியாது. எப்பவுமே வந்து அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வைகோ அப்படின்னு. ஏன்னா இறந்து போனவங்களும் என்னுடைய ரத்தங்களின் ரத்தம் தான், என்னுடைய உடன்பிறப்புகள் தான், என்னுடைய உறவுகள் தான், என்னுடைய நண்பா நண்பிகள் தான், தோழன் தோழிகள் தான். திமுக தான் சொல்லும் இது பெரியார் மண், இது பெரியார் மண், இது பெரியார் மண் என்பது அதுதான் சொல்லும். ஆனா இது பெரியார் மண்லாம் இல்லை, இது நடிகர் மண். ஏன்னா ஐயா எம்ஜிஆர் அவர்கள் பெரியாரெல்லாம் பின்பற்றல, அண்ணாவை பின்பற்றி தான் கட்சி தொடங்கினாரு, வெற்றி பெற்று முதல்வர் ஆனார். இப்ப இவரும் கட்சி தொடங்கியிருக்காரு, வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா உறவு உறவு அரசியல் கட்சி. காயமே இது பையடா, காற்றடித்த பையடா அப்படின்னு சொன்னா கூட இவங்கெல்லாம் ஊதி ஊதி வளர்க்குறதுக்கு, அதை ஒண்ணுமே இல்லாத இத்து போன பொருள்னு ஊதி ஊதி வளர்க்குறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் இளம் அரசியல் விமர்சகர் திரு Stalin Bharathi. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
கரூரில் நடந்த பிரச்சாரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து கருத்து சொன்ன திரு சீமான் அவர்கள் வந்து திரு விஜய் வந்து சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை விட என் தம்பி வந்து ரொம்ப மன உளைச்சல்ல இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கு முன்னாடி வந்து பேசும்போது திரு விஜய் மீது வந்து ஒரு திடீரென்று ஒரு சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு பரிவு ஏற்பட்டதாக தோன்றுகிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஐயா நம்ம அவரு சீமான் அவர்கள் எப்பவுமே வந்து எல்லார் மேலேயும் அன்பு தான் காட்டுவார். அதுல வந்து உங்க குறையெல்லாம் சொல்ல முடியாது. எப்பவுமே வந்து அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வைகோ அப்படின்னு. ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஐயா கலைஞர் வந்து கழுவி கழுவி ஊத்துனது நாம் தமிழர் தான், அது இல்லைங்கிறது மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது ஐயா கலைஞர், ஐயா ஸ்டாலின் அப்படின்னு தான் சொல்லுவார். ஐயா விஜய் அவர்களை விமர்சிக்கும் போது கூட தம்பி தம்பி விஜய் அப்படின்னுவாரு. அப்படி இருக்கும்பொழுது விஜய் கட்சிக்கா ஐயா விஜய் அவர்களுடைய கட்சிக்காரங்க தான் ஆஹ் அவன் சீமான் அவன் என்ன பெரியவன் அவன் அப்படின்லாம் கேள்வி எழுப்புவாங்க. ஒருத்தர் கூட ஒரு அம்மா கூட சீமா அவரை பேசியிருந்தாங்க. அதெல்லாம் அநாகரிகமற்ற செயல். அவங்களுக்கு வந்து வாழ்வே சரியில்லை அப்படிங்கிற பொழுது இதெல்லாம் சரி இருக்காது. அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். எ எல்லாருக்குமே அது வந்து ஒரு பெருந்துயர் தாங்க ஐயா. ஏன்னா இவரும் சரியில்லை அவரும் சரியில்லை, யாரால யார் செத்தா அப்படிங்கிறது ஒரு பெரிய விடயமா அங்க ஒரு பெரிய குழப்பமா இருக்கு. இன்னும் வந்து பார்க்காதவர், இன்னும் வந்து இதை பத்தி பேசாதவர் ஐயா விஜய் அவர்கள் மட்டும்தான். என்ன ஒண்ணுன்னா ஸ்பெஷலைஸ்டா நம்ம சொன்னோம்னா அவர் கட்சிக்காரங்க தான் இறந்து போயிருக்காங்க, அதை தான் நம்ம சொல்றது. ஏன்னா அவங்க கட்சிக்காரங்க இறந்து போய் அவரே அதை பார்க்கல பேசல. ஆனா Tamil Nadu ல இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் தலைவர்களும் கட்சிகளும் அவரை பத்தி பேசியிருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இது ஒரு ஆழ்ந்த வருத்தமா அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இறந்து போனவங்களும் என்னுடைய ரத்தங்களின் ரத்தம் தான், என்னுடைய உடன்பிறப்புகள் தான், என்னுடைய உறவுகள் தான், என்னுடைய நண்பா நண்பிகள் தான், தோழன் தோழிகள் தான், இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதுவும் ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை அளிக்குது.
இல்ல, சமீபத்துல வந்து சீமான் வந்து திரு விஜய் மீது பயங்கரமான கடுமையான குற்றச்சாட்டுகள், கடுமையான பேச்சுகள் இருந்தது. திடீரென்று மாறுவதற்கு காரணம் என்ன? அதுதான் என்னோட கேள்வி.
உறவு, உறவு, அரசியல், கட்சி அனைத்தும் வேறு.
நாம் எவ்வளவுதான் முன்னேறி இருந்தாலும் இல்லை படித்திருந்தாலும் சினிமாவையும் வாழ்க்கையும் வந்து பிரிச்சு பார்க்க முடியலையா? இந்த சினிமா ரசிகர், இந்த சினிமா தலைவரை வந்து சில சினிமா ஹீரோவை வந்து பார்க்கறதுக்காக நிறைய மக்கள் போய் தன்னோட உயிரை வந்து இழந்திருக்காங்க. இவ்வளோ Tamil Nadu வந்து இவ்வளோ ஒரு பண்பட்ட மாநிலம், பகுத்தறிவு உள்ள மாநிலம் அப்படின்னு சொல்ற இந்த காலகட்டத்தில் இப்படியே இருக்கிற அந்த அறியாமையை வந்து எப்படி எடுத்துக்கலாம்? இது அறியாமைன்னு எடுத்துக்கலாமா? இது என்ன மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்?
திமுக தான் சொல்லும் இது பெரியார் மண், இது பெரியார் மண், இது பெரியார் மண் என்பது அதுதான் சொல்லும். ஆனா இது பெரியார் மண்லாம் இல்லை, இது நடிகர் மண். ஏன்னா ஐயா எம்ஜிஆர் அவர்கள் பெரியாரெல்லாம் பின்பற்றல, அண்ணாவை பின்பற்றி தான் கட்சி தொடங்கினாரு, வெற்றி பெற்று முதல்வர் ஆனாரு. இப்ப இவரும் கட்சி தொடங்கியிருக்காரு, வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா வெற்றி பெறுவாரா இல்லையாங்கிறது தெரியாது. அவர் செயல்பட்டு செயல்பாடை மாத்திக்கினாருன்னா வெற்றி அவர் பக்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
திரு விஜய் அவர்கள் வந்து தன்னோட சுற்றுப்பயணத்தெல்லாம் தள்ளி வச்சிருக்காரு. இனிமே இந்த சுற்றுப்பயணம் வந்து மக்கள்கிட்ட வந்து எடுபடுமா?
அது வந்து ஒரு எடுபடம். எப்பவுமே அவர் வந்து ஒரு நடிகர் என்பதனால அவர் ஒரு பேச்சு பொருளா இருப்பாரு. பத்தாவதுக்கு இந்த ஊடகங்கள் வேற காயமே இது பையடா, காற்றடித்த பையடா அப்படின்னு சொன்னா கூட இவங்கெல்லாம் ஊதி ஊதி வளர்க்குறதுக்கு, அதை ஒண்ணுமே இல்லாத இத்து போன பொருள்னு ஊதி ஊதி வளர்க்குறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இனிமேல் அவருக்கு அனுமதி கிடைக்குமா அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய விடை. ஐயா ஐயா விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, நான் எட்டே முக்கால் ஒன்பது மணிக்கு வந்து பேசுறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாருல்ல. எட்டே முக்கால்ல இருந்து ஒன்பது மணிக்கு வர்றதுதான் உண்மையான கூட்டம். அவர் ரெண்டு மணிக்கு வருவாராம், பேசுவாராம். அதை வந்து இந்த திட்டமிட்டு இந்த ஊடகங்கள் என்பது அது ஊதி ஊதி வளர்க்குது. அவருக்கான ஒரு முக்கியத்துவத்தை இந்த இடத்துல கொடுக்குது. ஏன் கொடுக்குது, எதிர் கொடுக்குது அப்படிங்கலாம் வேற கருத்து. ஐயா ரெண்டு மணில இருந்து, அதாவது அவங்க என்ன சொன்னாரு, எட்டே முக்கால இருந்து ஒன்பது மணிக்கு வர்றதுதான் நான் வந்து பேசுவேன்ப்பா அப்படிங்கிறது. அப்ப வந்து சேர்றதுதான் உண்மையான கூட்டம். ஏன்னா இவரு அப்ப சொல்லிட்டு ரெண்டு மணிக்கு வர்றது வந்து ஒரு தவறு. இன்னொன்னு காவல்துறை அப்படிதான் மேனேஜ் பண்ணியிருக்கோம். ஒன்பது மணிக்கு அங்க இவ்வளவு கூட்டம் வரும், ரெண்டு மணிக்குனா அப்ப இவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னு தான் காவல்துறையை முடிவு பண்ணி பண்ணியிருக்கோம். ஏன்னா இவர் வந்து என்ன பண்றாரு, நான் யாருன்னு காமிக்கணும், நான் ஒரு எம்ஜிஆர்னு காமிக்கணும் அப்படின்ற ஒரு நம்பியார் தனத்துலதான் இவர் செயல்படுறாரே தவிர ஒரு பெருந்தன்மையே இவர்கிட்ட இல்லை. நம்ம சொல்லிட்டோமே அந்த நேரத்துல நம்ம போய் சேர்ந்துருவோமே. இவர் கடைசி வரைக்கும் வில்லத்தனம் தான் பண்ணுவாரு. நம்ம சொன்ன நேரத்துக்கு முன்னாடி போய் சேர்ந்துருவோமேன்ற எண்ணம் இவர்கிட்ட இல்லை. வேணும்ட்டு அதாவது டம்ளர்ல சேரக்கூடிய இவ்வளோண்டு பொத்தல்ல சேரக்கூடிய தண்ணியை கொண்டு போய் நீங்க இவ்வளோ பெரிய அண்டா குண்டால சேர்க்கிற தண்ணியை தான் அது சமமா இவர் பண்ற செயல். வேணும்ட்டே தான் இப்படி பண்ணி இந்த அனைத்து நம்ம சொ கிட்டத்தட்ட கூட்டம் சேர்ந்த காரணம் இவர் தான். அந்த மரணத்துக்கெல்லாம் இவர் தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஏன்னா அல்லு அர்ஜுன் அவர்கள் ஒரு திரையரங்குக்கு வந்து ஒரு பெண்மணி இறந்தப்ப அவர் தூக்கி உள்ள வச்சாங்களா இல்லையா? இப்ப இவரும் தூக்கி உள்ள வச்சிருவாங்கன்ற ஒரு அல்லுல தான் போய் ஓரமா உட்காந்துட்டு இருக்காரு. எதுவும் வந்து பேசல, செயல செயல்பாட்டுல இல்ல.
இவருக்கு இப்பயே பயமா தான் இருக்கு, எங்கடா நாற்பது பேர் செத்துட்டா போயிட்டாங்க, நம்மளை தூக்கி உலகில் வச்சுட்டு போறாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இன்னைக்கும் இவருக்கு இருக்கு. அதாவது ஒன்பது மணிக்கு சேர்ந்த கூட்டத்தை வச்சு இது என்ன கூட்டம், ஏன் இவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் அது கணக்கு போடலை. யார் ஊடகங்கள் ஒன்பது மணிக்கு இவ்வளவு கூட்டம் தான் வந்திருக்கா அப்படின்னு யாரும் கேட்கல. ஏன்னா இரண்டு மணிக்கு சேர்ந்த கூட்டத்தை வச்சு ஆ விஜய் வந்துட்டாரு, அடுத்த முதலமைச்சர் அவரு தான் அப்படி இப்படின்னு அதை ஊத்திக்கிட்டு பீத்திக்கிட்டு என்னென்னமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு கிடக்குது. ஏன்னா அவர் இரண்டு மணிக்கு வர்றதுக்கும் ஒன்பது மணிக்கு வர்றதுக்கும் அப்ப தெளிவா தெரியுது ஊடகங்கள் தான் இவரை ஊதி ஊதி வளர்க்குது என்பது.
சமீபத்தில் விஜய்க்கு கொடுத்த அதே இடத்துல திரு இபிஎஸ் அவர்களும் வந்து பிரச்சாரத்தை வந்து பண்ணியிருந்தாரு. கட்டுக்கோப்பான தொண்டர்களுக்கு நூத்தி முப்பத்தி ஏழு போலீஸ், அதாவது நூத்தி ஐம்பது போலீஸ் தான் வந்து இது பண்ணாங்க. அந்த கட்டுக்கோப்பான அந்த தொண்டர்களும் அதே சமயத்துல விஜய்க்கு வந்து ஐநூறு போலீஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க திரு டிஜிபி அவர்கள், பொறுப்பு டிஜிபி அவர்கள். இப்ப இந்த அதிமுகவுடைய அந்த தொண்டர்கள், அதனுடைய தலைவர்கள் அந்த கட்டுக்கோப்பான விஷயங்கள் வந்து நடந்ததுக்கு காரணம் என்ன?
ஐயா அது வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் அது இராணுவ கட்டுப்பாடு என்பதை கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு. ஐயா எடப்பாடி அவர்களும் நான் முன்னாடியே சொன்னேன், இந்த மாதிரி அவர் ஒரு புத்திசாலி தனசாலி சரியா பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அவரும் ஒரு இராணுவ கட்டுப்பாடோட தான் செயல்பட்டு இருக்காரு. ஏன்னா எங்களுக்கு வெற்றி பெறுவது முக்கியம் அல்ல, தன்மானம் என்பது எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அவர் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. ஐயா திமுக முப்பெரும் விழா நடத்துனாங்க, இத்தனைக்கும் வெளியில மிக்சரு, தண்ணி பாட்டிலு, ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் நடத்தின கூட்டம் தான். சாயங்காலம் வந்து அப்பா பார்த்துட்டு போன்ற மாதிரி அவங்களுக்கு பின்னாடி கவனிப்பு என்னென்ன கொடுக்கணுமோ பொட்டலம் கிட்டலாம் எல்லாம் கொடுத்து தான் அனுப்பியிருப்பாங்க. அந்த கூட்டத்திலே இது போன்ற ரகளைகள் வந்து நடைபெறல. ஆனா இது என்னத்துக்கு தான் வருதுன்னு தெரியல. இவங்க போட்டு எல்லாத்தையும் உடச்சி நசுக்கி இவங்களையும் சேர்த்துட்டு அடுத்தவனையும் சாகடிச்சுட்டு போயிட்டாங்க.
பிரச்சார கூட்டங்களில் பேசுற திரு விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஒரு பெரிய எதிர்கட்சி, ஆனாலும் வந்து நாங்க திமுகவுக்கு வந்து மாற்று வந்து நாங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி?
ஐயா அது வந்து அதிமுகக்கோ அல்லது நாம் தமிழருக்கோ இவங்க ஓட்டெல்லாம் போடக்கூடாது சொல்லிட்டு ஆ நாங்களும் தான், யாரே திமுகவுக்கும் தாவேக்கும் தான் போட்டியே, தாவேக்காவுக்கும் தான் போட்டியே, வேற யாரும் கிடையாது. அதாவது இது திமுக மறைமுகமாக செய்யக்கூடிய திட்டம். ஏன்னா திமுக Dravida model two point zero, three point zero, four point zero இன்னும் எவ்வளோ ஜீரோக்களை நிறுவ திட்டமிட்டு அதை செஞ்சுட்டு இருக்கு. ஏன்னா இது விட்டா தோத்துரும். ஏன்னா திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விட்டுதுன்னா தோத்துரும். மக்கள் மனதில் திமுக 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 பதிவு வைக்க வேண்டும் அப்படின்னு சொல் சொல்லிட்டு விஜய் மூலமா அது திமுக செய்யக்கூடிய ஒரு மறைமுக சதி, வேற ஒண்ணும் இல்லை.
சமீபத்தில் வந்து பேட்டி கொடுத்த திரு அண்ணாமலை அவர்கள் வந்து விஜய்க்கு வந்து ஒரு ஆதரவான ஒரு மனநிலையில வந்து கருத்து தெரிவிக்கிறாரு. ஆஹ் இது வந்து என்ன மாதிரியான ஒரு கான்செப்டா நம்ம எடுத்துக்கலாம்?
அவரு புது கட்சி, அவரு நீங்க வேறங்க ஐயா, அவரெல்லாம் ஏன் சொல்றீங்க? அவர் இருபதாயிரம் புத்தகம்லாம் படிச்சிருக்காரு. அவர் அறிவுக்கெல்லாம் யாராவது பேச முடியுமா? அவரே வந்து அவர் புது கட்சி தொடங்க போறாரு, அதனால ஐயா விஜய் அவர்களை கூட்டணி கிடைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும் போது அதிமுக ஆட்சியில எது நடந்தாலும் ஒரு மிகப்பெரிய விஷயமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தாங்க. ஆனா வந்து இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து இழப்பு வந்து பொதுமக்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த நேரத்திலையும் வந்து திரு இபிஎஸ் அவர்கள் வந்து அதை வந்து ஒரு ஒரு அனுபவமா ரொம்ப பக்குவமா ஒரு பிண அரசியல் செய்யாம ஒரு அந்த விஷயங்கள் வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஐயா அது அதுதான் அது வந்து ஒரு பெருமைய பெரிய பெருந்தன்மை. அது அந்த பெருந்தன்மைக்கெல்லாம் வந்து ஒரு ஈடு இணையே இல்லை.
நாம மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய விடயம் அதுதான். அதை வந்து ஒரு அரசியலா பார்க்காம அது வந்து ஒரு மனித நேயமா உயிர் நேயமா பார்த்திருக்காரு என்பதை இந்த நேரத்துல அவர் கண்டிப்பா பாராட்டி பாராட்டுக்குரியது.
திமுக வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சரியா பேணி காக்கல, அதாவது கரெக்டான கால்குலேஷன் பண்ணி அந்த வந்து பொதுமக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது சரியா?
ஐயா நம்ம சரியா அப்படின்னு அதை சொன்னா கூட எனக்கே தோணுது, ஓ அரசாங்கமும் தவறு விட்டுருக்குமோ. ஏன்னா நம்ம ஐயா டேவிட்சன் ஆசிரியர் சொல்வது போல இதுவும் ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ் அப்படின்னா அப்ப நீங்க இது கால்குலேட் பண்ணி எவ்வளோ பேர் வருவாங்க, இது வரைக்கும் எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, இப்போ காலையில் நடத்துன கூட்டத்துக்கு எவ்வளோ வந்திருக்கு, அப்போ இரவு கூட்டம் நடக்கும் போதே எவ்வளோ தூரம் வரும் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கணும். இப்போ காவல்துறை வந்து பத்து மணிக்கு மேலே பேசுனா அரெஸ்ட் பண்ணிருவாங்க. இருபத்தேழாயிரம் பேர் வராங்கன்னா இப்போ நம்ம காவல்துறையும் உளவுத்துறையும் அதுக்கேற்ற மாதிரி செயல்படணும். காலையில ஒரு கூட்டம் நடந்தா ஓ இதுல அவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்களா, இருபத்தேழாயிரம் பேர் வந்திருக்காங்களா, ஒரு தோராய கணக்கு, அப்ப மூணு லட்சம் பேர் வந்திருக்காங்களா, இதுக்கேற்ற மாதிரி ஒரு காவல்துறையை நம்ம நியமிக்கணும். ஐயா டேவிட்சன் ஆசிரியர் சொல்றது போல இதெல்லாம் நம்ம செய்யணும். இல்ல கூட்டம் ஒரே இடத்துல நிக்குதா, பிரிஞ்சு போக மாட்டேதா, நம்ம தான் பிரிச்சு விடணும். ஒரு ஆளும் அரசோ இல்ல காவல்துறையோ தான் அதை செய்யணும். இங்க பொருளாதார சிக்கல் இருக்கு, ஆம்புலன்ஸ் சிக்கல் இருக்கு, மருத்துவமனை சிக்கல் இருக்கு, இவ்வளோ சிக்கல் இருக்கு. நீங்க அவங்களே சொல்றாங்க ஆம்புலன்ஸ்லாம் வந்து ஒரே வழியில கொண்டு போக முடியல, கூட்ட நெரிசலால சுத்தி சுத்தி தான் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அங்க அவ்வளோ கூட்ட நெரிசல் இருக்குன்னா கூட்டத்தை நம்ம தான் பிரிக்கணும். ஒரே இடத்துல நிக்குதா ஒரு நாலு பக்கம் பிரிச்சு விடுங்க. இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் அங்க செய்யணும் இல்லையா? எதுவுமே இவங்களும் செய்யல அவங்களும் எதுவும் செய்யல அப்படிங்கிற பொழுது இது போன்ற சிக்கல்கள் நடக்குது, நிறைவேறுது.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விளக்கமாகவும் தெளிவாகவும் பதில் தந்ததற்கு மிகவும் நன்றி.
நன்றிங்க ஐயா.